ஒரே மாதிரியா போயிடுச்சு.
புரியல. ஆ,
இது மூணு கலர் ஒரே மாதிரியா போச்சு.
கோலத்துக்கு ஒரே மாதிரி கலர் போயிடுச்சு. நீயே போட்ட கோலமா?
ஆ, எனக்கே கோலம் போடாது.
ஆ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து போட்ட கோலம். எவ்வளோ ஒரு ஆ, ஒருத்தராக போட்டதா?
ரெண்டு பேரெல்லாம் சேரல, ஒருத்தரா சேர்ந்து தான் போட்டாங்க.
ஒரு மணி நேரம் பண்ணுவீங்களா?
இதுக்கு பெட்ரோல் வாங்கல.
கோலம் போட்டுன்னுக்குறாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயினுக்கு நினைக்கிறேன் அது போடுறதுக்கு. போட்டு கலர் அடித்து அதுக்கப்புறம் தான் வந்து ஃபைனல் பண்ணுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்க ரெஸ்ட் எடுத்துக்கணும்.
பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு கோலம். இந்த பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இங்கேயும் ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. எல்லாம் இங்கே எல்லாம் எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் நடுவில் மட்டும் ஒரு கோலம் போட்டுனுக்குது. ஃபுல்லாக தெரு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீதி ஃபுல்லாக வந்து கோலம் போட்டிருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லை. இங்கேயும் போட்டிருந்தாங்க, இங்கேயும் கோலம் இல்லை. மாங்காய் செடி தான் பார்த்தா ஒரு 2 வருஷமாக ஆகுது. ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா பூ வந்து காய்க்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. எப்போ தான் பூ வரும்னு சொல்லிட்டு தெரில. எவ்வளோ நாள் கழிச்சு விட்டு பூ வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு காய் வைக்கல. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் என்னன்னு தெரியல. செடி ஆனால் வளர்ந்துனே தான் இருக்கிறதே தவிர ஆனால் இப்போ பூ வச்சது இல்லை. ஒவ்வொரு மரம் பார்த்திங்கன்னா சின்னதுலேயே வந்து பூ வச்சு காய் வச்சிடுது. Okay friends, bye.